குழந்தை திருமணங்கள் நடக்குதுன்றது தெரிஞ்சுப்போம். போதை, இந்த குடிக்கு அடிமையான பெற்றோரால் அவங்க அவதிப்படுவது தெரிஞ்சுக்கிறோம். குழந்தை தொழிலாளர்கள் சுமங்கலி திட்டம்ன்ற பேரில் வந்து பதிமூணு பன்னெண்டு பதிமூணு வயசுலலாம் ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துடுவாங்க. அங்கேயே தான் தங்கி வேலை செய்ய வேண்டிய நிலைமை. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஒட்டுமொத்தமாக தான் தருவாங்க.
ஹலோ கைஸ், வாடி ராசாத்தியோட இந்த எபிசோட்ல நம்ம யார் கூட பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா பச்சையப்பாஸ் காலேஜோட ப்ரொஃபஸர் docter ரேவதி கூட தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். Hello ma'am, this is Akila. Ma'am, இப்போ நீங்கள் பச்சையப்பாஸ் காலேஜோட ப்ரொஃபஸராக இருக்கீங்க அப்படின்றது நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ நீங்கள் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? இந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு நிறைய கோத்ரூ பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாமா நாங்கள்?
நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே வந்து பெண்களாக இருந்துட்டு இந்த ஃபீல்டில் அதுவும் வந்து ப்ரொஃபஸராக எவால்வ் ஆகி வர்றதுன்றது கொஞ்சம் ரொம்ப ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தான். ஏன்னா வந்துட்டு பெண்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை இந்த மாதிரியான பல இடையூறுகள், அதை இடை அது வந்து நல்ல விஷயந்தான் திருமண வாழ்க்கையெல்லாம் இருந்தாலும் அதை இடையூறுகள் நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய கடமைகள் ஆண்களை விட பெண்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் அதிகம். அதனால் அதையெல்லாம் சந்தித்து குழந்தை பேறு இந்த மாதிரி அந்த விஷயங்களும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு எஜுகேஷன் ஃபீல்டில் எஜுகேஷனிஸ்டாக வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான்.
இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஒரு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும், இதுதான் என்னோட ஃபீல்டு, நான் இந்த ஒர்க் தான் பண்ண போகிறேன், என்னாலே முடியும் அப்படின்றது நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, எப்படி ஃபீல் பண்ணீங்க?
வந்து when I was uh, completed my post graduation and MPhil research எல்லாம் முடிக்கும் போது I was twenty three years old.
Okay
That time I interested இந்த ஃபீல்டு, அதாவது அகடமிக் ஃபீல்டில் உள்ளே வரணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்குது, இருந்து வந்தது.
okay okay
அதனால நம்ம வந்து இந்த ஃபீல்டு ஏன் வந்துட்டு சூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணப்போ எனக்கு வந்து கைடன்ஸ் வந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் நீங்கள் பிஹெச்டி ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க. ஸோ that வந்து நான் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் போகிறேன்.
okay
அங்கே docter லாக்வுட் அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்கன் ப்ரொஃபஸர், அவர் தான் வந்து என்னுடைய கைடாக வந்து அக்செப்ட் பண்ணுறாரு. என்னுடைய எம்ஃபில் ரிசர்ச் எல்லாம் பார்த்துட்டு அவர் அக்செப்ட் பண்ணுறாரு. Okay, you know very well Tamil, so ஏன் வந்து நீங்கள் tamil அதில் அந்த காலத்தில் என்னெல்லாம் இருந்துச்சு, என்ன மாதிரியான தத்துவங்கள்லாம் வந்து வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் ரிசர்ச் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு என்ன என்கிட்ட வந்து அவர் கேட்கும்போது எனக்கும் ஆமாம் அதுதான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து தமிழில் வந்து சங்க இலக்கியங்கள் இந்த பாடல்கள்லாம் எடுத்துகிட்டு ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
okay
அதுக்கு இடையில உங்களுக்கே தெரியும்ல பெண்களுக்கு வந்து எவ்வளோ போராட்டங்கள் இருக்குது. இவ்வளோ வயசாயிடுச்சு, இருபத்தி நாலு வயசாயிடுச்சு, இருபத்தஞ்சி வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு மேரேஜ் அதுக்கப்புறம் அப்புறம் அந்த ப்ராசஸில் இறங்குறோம்.
okay ஏன் மேரேஜ் பண்ணிக்கல?
ஏன்னா சோஷியல் ப்ரெஷர் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு கல்யாணம் பண்ணாமே நீங்கள் ரொம்ப நாள் நம்ம வந்துட்டு இருக்கவே முடியாது.
இருக்க முடியாது.
நான் லவ் மேரேஜ் தான், பட் அதுக்கும் ஒரு பெரிய போராட்டம்லாம் நடந்து அந்த திருமணமானது.
Okay
அதுக்கப்புறம் சீர்திருத்த முறையிலான திருமணமாக தான் நான் பண்ணிக்கிட்டேன்.
okay
doctor Lockwood வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார்.
okay
ஏன்னா அப்பயே அவர் சொன்னார், த்ரீ இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணணும், என்னுடைய சூப்பர் ஆனுவேஷன் வந்துருமா அப்படின்னு சொன்னார்.
okay okay
அதனால என்ன பண்ணுறோன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு தீசிஸ் கம்ப்ளீட் பண்ணுறேன், வேலைக்கும் போகிறேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ நான் வேலைக்கு போகணும்னு போகிறேன் பாருங்க, அதை எடுத்த அந்த அந்த ஜாப் எடுத்ததே வந்து இந்தியன் கவுன்சில் ஃபார் child வெல்ஃபேர்னு சொல்லிட்டு ஒரு என்ஜிஓ.
okay
அதில் வந்து நான் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணுறேன். அப்போது நான் அங்கே இருக்கிற புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி நிறைய படிக்கிறேன் எழுதுறதுக்காக.
okay
அதாவது அது என்ன மாதிரியான புத்தகம் எழுதுறேன்னா, ஒரு மேனுவல் டீச்சர்ஸும் அதுக்கப்புறம் வந்து என்ஜிஓ ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஃப்ரண்டியர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அவங்களும் வந்து எப்படி child ரைட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், குழந்தை உரிமைகளை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மேனுவல், டீச்சர்ஸ்க்கான ஒரு மேனுவல்னே வச்சுக்கோங்களேன்.
okay okay
அதை வந்து நான் எழுதுகிறேன். குழந்தைகளுக்காக நம்ம வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து நான் எடுக்கிறேன்.
okay
வருது என்னுடைய வருமானம், என்னுடைய வாழ்க்கை, வாழ்க்கைக்கான வசதிகள், அதுக்காக வந்து நான் வந்து நாலேஜபிள் ஃபீல்டு, அதாவது ப்ரொஃபஸர், ஃபிலாசபி ப்ரொஃபஸராக உருவெடுக்கிறதுக்கு நான் முயற்சிகள் ஆரம்பிக்கிறேன்.
இந்த ப்ரொஃபஸர் சூஸ் பண்ணியிருக்கேன்.
அப்போது அங்கே சொல்லிட்டு தான் வரேன். நான் நான் வந்து வருமானத்துக்காக இந்த வேலையை செய்ய மாட்டேன், செஞ்சால் வாலண்டியராக தான் செய்வேன்.
ஓகே,
வாலண்டியர் ஒர்க்காக, ஹானரரி ஒர்க்காக நான் வந்து குழந்தைகளுக்காக பாடுபட தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு, ஆமாம், நான் அந்த ஷிஃப்ட்டை அங்கே தான் நான் எடுக்கிறேன்.
ரொம்ப பெரிய விஷயம் மேம் இது.
ஜாபுக்காக வேண்டி நான் ஃபிலாசபின்ற இந்த ஃபீல்டு எடுக்கிறேன். அதன் பிறகு chennai பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறேன். tamilnadu குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம், அது பேர் tamilnadu குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம்.
ஓகே
அதில் கவர்னர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார் மெம்பர்ஸ். ஆனால் அதுக்கான ப்ரொப்போசல் tamilnadu மாநில அரசு இருக்கு இல்லையா, அவங்க தான் ரெடி பண்ணுவாங்க.
okay
அந்த ப்ரொப்போசலில் என் பேரும் இடம்பெறுது.
okay
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் இமீடியட்டாக வந்து குழந்தை கொள்கை வரவை அக்செப்ட் பண்ணுறாரு, கவர்மெண்ட் கெசட்டில் கொண்டு வர்றாரு.
okay
இதுதான் குழந்தை கொள்கைன்னு சொல்கிறார். என்னமோ இந்த ஜென்மத்துடைய லட்சியமே பூர்த்தியான மாதிரி அப்படி கூட யோசிச்சேன். பட் வந்து அதற்கான ஆக்ஷன் பிளான் பண்ணணும். இப்போ நம்ம வெறும் பாலிசி கொடுத்தா மட்டும் பத்தாது, அதற்கான திட்டங்கள் வரையறுக்கப்படணும். அதற்காக நாங்கள் இன்னும் இப்போ காத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
execute பண்ணணும்.
இப்போ இந்த பாலிசியை நான் கொடுக்குறேன், கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இடையில நிறைய மாற்றங்கள் வருது. இந்த மீன் டைம் வந்து நான் என்ன ஆகுறேன்னா, பச்சையப்பாஸ் காலேஜ்லேயே ரெகுலர் ப்ரொஃபஸராக நான் இங்கே வரேன், ஃபிலாசபி ப்ரொஃபஸராக வரேன்.
ஓகே,
ஸோ ஃபிலாசபி ப்ரொஃபஸராக I am continuing in this college.
Starting ஸ்டேஜில் வந்து அப்போ தான் நீங்கள் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்றது ஒரு திங்க் பண்ணியிருப்பீங்க. அந்த டைமில் நீங்கள் மேரேஜ் ஆனதாக வந்து சொல்லியிருந்தீங்க. வேலைக்குன்னு போகும்போது உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏன் நீங்கள் வந்துட்டு ஒர்க் போகிறீங்கன்னே ஃபஸ்ட்டு அகெயின்ஸ்டாக பேசியிருப்பாங்க. அது இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டுலேயே ஒர்க் பண்ணும்போது என்ன மாதிரியான எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு, நீங்கள் அதை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணீங்க, எப்படி அதை ஓவர் கம் பண்ணி வந்தீங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாமா?
நான் வேலைக்கு போகிற விஷயம் வந்து எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணாங்க. ஏன்னா அதை நோக்கி நம்ம வந்துட்டோம் கிட்டத்தட்ட.
ஓ
அந்த அளவுக்கு ஒரு கண்மூடித்தனமான குடும்பங்களாக என்னுடைய தாய் தந்தையரும் இல்லை, என்னுடைய நான் கல்யாணம் ஆயிட்டு வந்த அந்த என்னுடைய மாமனார் மாமியார், என்னுடைய வீட்டுக்காரர், அவங்க குடும்பமும் அப்படி இல்லை.
இல்லை.
அதை வந்து என்கரேஜ் தான் பண்ணாங்க. புதுமையான சில விஷயங்கள்லாம் நாம் முயற்சிகள் மேற்கொள்ளும்போது, இப்போ வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுன்னு என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்டில் கொஞ்சம் எப்பயுமே வந்துட்டு வந்து அந்த ப்ராஜெக்டில் என்ன எப்படி இருக்கோ அப்படியே தான் நம்ம கொண்டு போகணும், அப்படி தான் இருக்கும் இல்லையா? ப்ராஜெக்ட்னா அந்த டிசைன்டாக அப்படி தான் போகணும்.
ம் ஆமாம்.
பட் அந்த டிசைன்டாக போகும்போது வந்து அது உள்ள அந்த ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு குழந்தை உரிமைகள் குழந்தை உரிமைகளை வந்து நம்ம ஸ்கூல்ஸ்க்கு வந்து கொண்டு வந்து நம்ம ஒரு ஹாலில் உட்கார வச்சுட்டு அப்படி நம்ம சொல்லிக் கொடுப்போம் சொல்லிக் கொடுப்போம்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள் இருக்காங்களே, குழந்தை நலனை பாதுகாக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மாவட்டங்கள் தோறும் இருப்பாங்க. அவங்களுக்கும் நாங்கள் வந்து சென்சிடைஸ் பண்ணுறதுக்கு அல்லது அதை செக் பண்ணுறதுக்கு சில நேரங்களில் செக்கும் பண்ணுவோம். சென்சிடைஸ் பண்ணும்போது குழந்தை உரிமைகளை பற்றி சென்சிடைஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். இப்படியான இந்த இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் இருக்குல்ல, child ரைட்ஸ், அந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நேச்சுரலாகவே அந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து அப்படிங்கிற ஐடியாலாம் எனக்கு வந்தது. அந்த ஐடியா அதை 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 வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, அரசு அலுவலர்கள் கிட்ட இருக்கிற விஷயங்கள்லாம் எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு குழந்தைகள் கிட்ட இருக்கிற விஷயங்கள் அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த மா இந்த மாவட்டத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ஓகே
அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் வந்து என்ன சொல்கிறது, குழந்தை தொழிலாளர்கள் உடைய மைய பகுதியாக சில மாவட்டங்கள் இருக்கும். சுமங்கலி திட்டம், சாரி சுமங்கலி திட்டம்ன்ற பேரில் வந்து பெண் குழந்தைகள்லாம் ஒரு பதிமூணு பன்னெண்டு பதிமூணு வயசுலலாம் ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துடுவாங்க.
ஓகே
அங்கேயே தான் தங்கி வேலை செய்ய வேண்டிய நிலைமை.
ஓகே
அவங்களுடைய பணம், அவங்களுக்கான அந்த தொழிலுக்கு அவங்க ஃபேக்ட்ரி கொடுக்குற பணம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஒட்டுமொத்தமாக தான் தருவாங்க. மொத்தமாக அந்த கான்ட்ராக்ட் அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு தான் தருவாங்க.
ஓகே ஓ
ஸோ அப்போ அந்த ஐந்து ஆண்டுகள் அந்த குழ குழந்தைப்படும் சித்திரவதை இதெல்லாம் நாங்கள் நிறைய கண்டறிய ஆரம்பிக்கிறோம். அதே துறையில் எனக்கும் மேலே இருக்கிற ஆஃபீஸர்ஸ்க்கு அந்த திட்ட அலுவலர்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் இது வரதான் செய்யும்.
ஓகே.
பட் அதுவே அவங்களுமே ஒப்புக்கொள்வாங்க. அமல்படுத்தும் பொழுது வந்து வரக்கூடிய அந்த இப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை வந்து நம்ம இப்படி சரி பண்ணியே ஆகணும். ஏன்னா ஜஸ்ட் ப்ராஜெக்ட்டுன்னு போயிட்டு வர முடியல நம்மளால்.
கண்டிப்பா.
ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ இருக்கிற இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா child அபியூஸ்லாம் வந்து இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. ஒரு சின்ன குழந்தை, என்ன சொல்றது, ஒரு ஒரு வயசுக்கும் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்குமே இது நடக்குது. கவர்மெண்ட் இதுக்கு இன்னும் என்ன கடுமையான ஆக்ஷன்ஸ் எடுத்தா இது இதுக்கப்புறம் குறையும் அப்படின்றது நீங்க சொன்னீங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
child அப்யூஸ்ன்னு சொல்லும் போதே பொதுவாக நம்ம நினைவுக்கு வருவது child செக்ஷுவல் அப்யூஸ் அப்படிங்கிறது. ஏன்னா அது வந்து ஒரு குழந்தைகளை வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும், அதுதான் வந்து child செக்ஷுவல் அப்யூஸ். அதனால தான் சமூகத்தில் அது அதிகமாக பேசுகிறாங்க.
இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா child அப்யூஸ். அப்படி நார்மலாகவே அப்யூஸ்ன்றது கிட்டத்தட்ட பல விஷயங்களை உள்ளடக்கியது. எமோஷ்னலாக அப்யூஸ் பண்ணுறது, நம்ம அப்யூஸ்ன்னு சொன்ன உடனே குழந்தைய வந்து துன்புறுத்துவது, லைக் அடிக்கிறது, அதுக்கப்புறம் child செக்ஷுவல் அப்யூஸ்.
நம்ம என்னதான் டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் இருந்தாலுமே முன்னாடி காலத்தில் நடந்த சில விஷயங்கள்லாம் இன்னும் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நிறைய உமன்ஸ் வந்து வேலைக்கு போகிறதே டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. என்னதான் அவங்க பிஃபோர் மேரேஜ் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பேஷன் இருக்கும், நிறைய ஒரு அவங்களுக்கு ஆசையாக இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும்னு நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு இருக்கிற அந்த கமிட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னு நினச்சி சில பேர் வந்து அதை சில விஷயங்களை பண்ணாமல் இருக்காங்க, வேலைக்கு வந்து போகாமல் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற உமன்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெண்கள் நிறைய பேர் வந்து வீட்லேயே இருக்காங்க, வெளியவே வரமாட்டேங்கிறாங்க. தனியாக ஒரு ப்ரொஃபஷன், எனக்கான வேலை இதுதான் அப்படின்னு தீர்மானிக்காமல் இருக்கிற அது வந்து அது வந்து மிகப்பெரிய தவறு. கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்து இருக்க தான் செய்யும், நிறைய வந்து எதிர்ப்புகள் வரதான் செய்யும். ஏன்னா இது டிஜிட்டல் வேர்ல்டு ஃபுல்லாகவே வந்து டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு.
ஓகே,
ஃபோனில் படிக்கிறாங்க, there is no print outs, there is no books, எல்லாம் இப்படி தான் போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ இந்த உலகத்தில் ஆணாதிக்க மனோபாவம் இருக்க தான் செய்யுது. அப்போ இவ்வளோ டிஜிட்டலைஸ் ஆன உலகம் இது அப்படின்னா மாடர்ன் உலகமா? கிடையாது. மாடர்னிட்டின்றது வந்து யாருக்கு நம்ம அந்த மாடர்னிட்டியை கொடுக்குறோம்னு சொன்னீங்கன்னா, இந்த மேல் சாவனிசம் இருக்குல்ல, மேல் சாவனிசம் வளர்வதற்கு இன்னும் மாடர்னிட்டியை அதிகமாக கொடுக்குறோம்.
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அபியூஸ் வந்து நிறையவே நடக்குது பெண்களுக்கு எதிராக. அதனால வந்து நிறைய பெண்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க சூசைட் வரைக்கும் கூட போகிறாங்க. இந்த கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்யூசிவான வேர்ட்ஸ் பேசுறது, திட்டுறது. ஸோ இதனால வந்து நிறைய பேர் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேம்?
டிஜிட்டல் அபியூஸ் அப்படின்றது வந்து அது ஏற்கனவே இருக்கிற பழைய வடிவம் தான். அதாவது டிஜிட்டல்ன்றது புது வடிவம், ஆனால் அது சொல்கிற கருத்துக்கள் பழைய வடிவம், பழைய ஆணாதிக்க வடிவம்.
ஓகே,
பெண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், நீ வந்து அடங்கிரு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயமாக தான் அதை பார்க்கணும். ஸோ அதுக்கு டிஜிட்டலாக டிஜிட்டலாக இருக்கிற சோஷியல் மீடியாவை இன்னும் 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 பிற சாதனங்களை யூஸ் பண்ணுறாங்களே தவிர்த்து ஒரே கருத்து தான்.
கண்டிப்பாக
என்ன கருத்துன்னா பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்க மனோபாவம், நீ இப்படி தான் இருக்கணும், நீ அடங்கி தான் இருக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் மூலமாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம நாம் வந்து ஒரு காலத்தில் இந்த டிஜிட்டல் வேர்ல்டு இல்லாத டைமில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் பெண்கள் வந்து போராடி மேலே முன்னுக்கு வர ஆரம்பித்தாங்க. யார் என்ன பேசினாலும் அவங்க அதெல்லாம் கேட்கவே இல்லைல்ல.
கேட்காம இருந்தாங்க.
அதே போல தான் இந்த கமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் புறக்கணிச்சுட்டு மேலே வந்துட்டே இருக்கணும்.
காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஃபீஸ் பே பண்ணுறாங்க, இதெல்லாம் உணராமல் இந்த பிள்ளைங்கள் வந்து இப்போ ரொம்ப அதிகரிச்சிருக்காங்க. காலேஜ் கட் அடிக்கிறது, பஸ்ஸில் போய் பிரச்சனை பண்ணுறது, ட்ரெயினில் பிரச்சனை பண்ணுறது, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள்ல இன்னும் இந்த போதை பழக்கங்களுக்கு வந்து ரொம்ப அடிமையாகிறதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அண்ட் காலேஜ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த ரூட்டு தலை பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது மேம். இதை பற்றி நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஸ்டூடெண்ட்ஸு இந்த ரூட்டு தலை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளேயே ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இது வந்து கண்டினியூஸாக என்னமோ பாரம்பரிய பாரம்பரியமாக நடந்துட்டு வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எண்பதுகள்லேருந்தே இருக்கிறதா சொல்கிறாங்க. இது இப்போ நேற்று வந்த பிரச்சனை கிடையாது. அதனால இது நிச்சயமாக காவல்துறை தான் இந்த விஷயத்தில் வந்து கவனம் செலுத்தி இது ஏன் வருது, அந்த ஆரிஜின் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா தான். இப்போ வந்து உதாரணத்துக்கு போரூர், போரூரில் யார் ரூட்டு தலை, அவனுடைய குடும்பம் என்ன, என்ன மாதிரி பிரச்சனைக்கு அந்த பையன் வந்து உள்ளாரான், ஏன் இப்படி ரூட்டு தலைன்ற நிகழ்வுகள்லாம் வந்து நடக்க அந்த பையன் வந்து எத்தனிக்கிறான், ஸோ அந்த பையனை தூண்டு தூண்டுறது யாரு, அந்த பையன் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான், இது யார் கவனிக்கணும்னா நிச்சயமாக காவல்துறை தான் கவனிக்கணும்.
கண்டிப்பா. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பெண் பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். அண்ட் அதுவுமே நல்ல விஷயம் தான். நீங்கள் உங்கள் டாட்டரை வந்து என்ன மாதிரியான கான்ஃபிடன்ஸ் கொடுத்து என்ன படிக்க வச்சுருக்கீங்க, அவங்க இப்போ என்னவா இருக்காங்க, நீங்கள் என்ன மாதிரியான இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு வந்து ஒரு பொண்ணு தான்.
ஓகே
அவங்கள வந்து docter மெடிசன் படிச்சிருக்காங்க. இது இந்த அவார்டு வந்து கடமை எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட் அந்த சோஷியல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டில் கொடுத்தாங்க.
okay
விமன் அச்சீவர் அவார்டு அப்படின்னு இது ரீசெண்டாக கொடுத்த அவார்டு.
ஓகே
அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் child பாலிசிக்காக ஒர்க் பண்ணோம், child ரைட்ஸ் கமிஷனில் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா.
yes okay okay
அந்த பாலிசி ஒர்க் நிறைவு பெற்று நாங்கள் வந்து அரசுக்கிட்ட அந்த பாலிசியை கொடுக்குறோம். அந்த அரசு இடம் பாலிசியை ஒப்படைத்ததனால் கொடுத்த ஒரு நினைவு பரிசு.
okay
மேலும் இது வந்து tamilnadu கமிஷனில் நான் இருந்ததற்கான அடையாளம் வந்து இந்த முத்திரை தான்.
ஓகே
tamilnadu கமிஷனில் வந்து மெம்பராக நான் இருந்தேன் அப்படிங்கிறதுக்கான அரசு முத்திரை இது.
okay okay ma'am
அதுக்கப்புறம் இந்த மெமெண்டோ இது பார்த்தீங்கன்னா வந்து National Commission for Protection of Child Right, அதில் நேஷ்னல் லெவலில் அமைப்பு இது. ஆக்சுவலாக நேஷ்னல் லெவலில் இருக்கிற அந்த அமைப்பில் tamilnaduன்றது ஒரு அங்கம் தான்.
okay ma'am
ஸோ அந்த நேஷ்னல் லெவலில் இருக்கிற அந்த அமைப்பு கொடுத்தது தான்.
okay
அந்த regional level செமினாரில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, tamilnadu எல்லாருமா சேர்ந்து நடத்தின ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ்.
okay
அந்த கான்ஃபரன்ஸில் கொடுத்த மெமெண்டோ தான் இது. இது வந்து நான் முனைவர் பட்டம் வாங்கினது. திரு பொன்முடி அவர்கள் இருக்காரு. அதுக்கப்புறம் அப்போ சுர்ஜித் சிங் பர்னாலா அந்த டைமில் டூ தௌசண்ட் செவனில் வந்து முனைவர் பட்டம் பெற்றேன் ஃபிலாசபியில்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை பார்த்து நிறைய பெண்கள் வந்து வெளியே வரணும், அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை பார்க்கணும் அப்படின்றத நான் விஷ் பண்றேன். கண்டிப்பா நீங்களும் விஷ் பண்ணிக்கோங்க. அண்ட் சாய் மீடியா சார்பா உங்களுக்கு ஒரு நினைவு பரிசு எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை கண்டிப்பா எடுத்து.
ஐயோ, thank you. மிக அரிய பெரும் வாய்ப்பு. சாய் மீடியா கிரியேஷனுக்கு எனது நன்றிகள். மக்களே, மறந்துடாமல் சாய் மீடியா கிரியேஷன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாடி ராசாத்தி நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வாழ்க்கையில் பெண்களாகிய அனைவருமே வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னுக்கு வரணும் என்பதை நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.